ஸ்கூல் டாஸ்கில் கண்டஸ்டன்ஸோட காஸ்டியூம் சேஞ்ச் ஓவர் ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்காரு. பாய்ஸு ஸ்டூடெண்ட்ஸ் கெட்டப்புக்காகவும் prajin பிரின்சிபல் கெட்டப்புக்காகவும் பிரியர்ட் எடுத்தது ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காரு. ஸ்கூல் டாஸ்கில் எடுத்த குரூப் ஃபோட்டோவை bigboss கண்டஸ்டன்ஸ்க்கு ஃப்ரேம் போட்டு கொடுத்துருக்காரு. எல்லாரும் அதை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருக்காங்க. FJ கேப்டன்ஷிப் பற்றி ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு. டாய்லெட்ல டிஷ்யூ காணோன்னு சொல்லியும் கண்டுக்கல அப்படின்னு சுபிக்ஷா அண்ட் sandra சொல்லியிருக்காங்க. அமித் divya வை நான்சென்ஸ்னு சொன்னதை அந்த பிரச்சனையை ஏன் அட்ரஸ் பண்ணலன்னு கேட்டிருக்காரு. குக்கிங் பிரச்சனைய அட்ரஸ் ஏன் பண்ணல, கேப்டனுங்கிறதே மறந்துட்டீங்களான்னு கேட்டிருக்காரு. எனக்கு குக்கிங்ல பேசிக்ஸ் கூட தெரியாது, பாத்திரமும் நிறைய இருந்தது, அவர் கை அடிபட்டு இருந்தது, அதனால நான் யாராவது ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்னு கேட்டேன். பட் அதுக்கு FJ ஒரு சொல்யூஷன் கூட கொடுக்கலன்னு parvathy சொல்லியிருக்காங்க. viyanaக்கு லாஸ்ட் வீக் பிரச்சனை இல்லைல்ல அப்படின்னு கேட்ட விஜய் சேதுபதி, ஒரு பிரச்சனை இருக்கு சார்னு சொன்ன viyana. விக்ரம் என்ன ஸ்விம்மிங் பூல்ல தள்ளி விட்டது இன்அப்ராப்ரியேட்டா இருந்துச்சுன்னு சொன்ன viyana. விஜய் சேதுபதி அதுக்கு உங்க வீட்ல என்ன நினைப்பாங்க, ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்கன்னு திங்க் பண்ணி இருந்தா நீங்க எதையுமே பண்ணி இருக்க முடியாது, நாங்க எல்லாமே பார்த்துட்டு தான் இருந்தோம் viyanaன்னு உட்கார சொல்லியிருக்காரு விஜய் சேதுபதி. இதை விட பெரிய பிரச்சனைக்கெல்லாம் நீங்க அட்ரஸ் பண்ணியிருக்கீங்க, ஆனா இந்த வீக் ஏன் ஒண்ணுமே பண்ணலன்னு கேட்கும்போது அனில் வந்து கத்துது, FJ மேல அனில் கூட கம்ப்ளைண்ட் பண்ணுது, நன்றி அனில்னு விஜே கிண்டல் பண்ணிருக்காரு. வீட்டுல பிரச்சனை நடக்கும்போது viyana கூட உட்காந்துட்டு பேசிக்கிட்டே எட்டி பார்த்தாரே தவிர அட்ரஸ் பண்ணலன்னு அரோரா சொல்லியிருக்காங்க. FJ ஒரு வீட்டு தலை, அசிஸ்டன்ட் வார்டர் ஒரு வீட்டு தலைன்னு மறந்துட்டீங்க, கன்ஃபியூஸ் ஆயிட்டீங்கன்னு சொல்றீங்க கரெக்டா FJ? நீங்க பேசுறதும் உங்க தோரணையும் சரியில்லை, நீங்க உட்காருங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாதுன்னு கோவப்பட்டிருக்காரு விஜய் சேதுபதி. sandra, FJ உங்ககிட்ட என்ன சொன்னாருன்னு சொல்லுங்க, இது பெரிய அடிலாம் கிடையாது, நான் சும்மா பார்வை வேலை வாங்குறதுக்காக பண்ணேன்னு FJ சொன்னாருன்னு sandra சொல்லியிருக்காங்க. பாரு அதுக்கு அவன் ஏன் எப்பவுமே என்ன இப்படி பண்றான்னு அழுதுருக்காங்க. இது டாஸ்க் தானே, ஏன் இப்படி பண்ணணும், எனக்கும் அவனுக்கும் செட் ஆகாது, ஆனாலும் நான் டாஸ்கை கரெக்டா பண்ணணும் தானே எல்லாமே பண்றேன்னு parvathy சொல்லியிருக்காங்க. யாரு நாட்டியஸ்டில் பெஸ்ட்டு வேர்ஸ்ட்னு விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு. viyanaவை நாட்டியஸ்டில் வர்ஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எல்லா கேரக்டருக்கும் ஒரு லிமிட் இருக்கு, ஆனா அவங்க அந்த கேரக்டரோட லிமிட்டை தாண்டி பண்ணியிருக்காங்க, ஸோ வர்ஸ்டா இருந்துச்சுன்னு சொல்லியிருக்காங்க. நாட்டியஸ்டிலே வர்ஸ்ட்டு viyana, ஏன்னா ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருந்துச்சுன்னு விக்ரம் சொல்லியிருக்காரு. விஜய் சேதுபதி viyana ரொம்ப நாட்டியா பண்ணாங்க, அதுதான் டாஸ்க், ஆனா அதை விட்டுட்டு ramya குட் ஸ்டூடெண்ட்டுக்கு பெஸ்ட்னு கொடுத்துருக்கீங்க, ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டிருக்காரு விஜய் சேதுபதி. பர்த்டே கேக் நல்லா இருந்துச்சான்னு கேட்ட விஜய் சேதுபதி, நல்லா இருந்துச்சு சார், வந்த கார்டை டெய்லி படிக்கிறேன்னு சொன்ன அமித். விக்ரம் கிட்ட ramya, நான் உன்னை கேட்டேன்ல, நீ ஏன் என்கிட்ட சொல்லலை நான் பண்றது கரெக்டா இல்லையான்னு. விக்ரம் அதுக்கு எனக்கும் தெரியல, இன்ட்ரெஸ்டிங்காக சின்சியராக பண்ணணும்னு தான் நானும் நினச்சேன். பட் நாட்டியஸ்ட்னு தெரிஞ்சிருந்தா வியானாவை விட டென் எக்ஸ் பண்ணியிருப்பேன்னு விக்ரம் சொல்லியிருக்காரு. viyana FJ க்கு ஃபேஸ் காட்டாத, நார்மலாக இரு, நெக்ஸ்ட் வீக் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன்னு கன்சோல் பண்ணியிருக்காங்க. விஜய் சேதுபதி கமு உங்க மாற்றத்தை நான் ரசிக்கிறேன் கமு, ரொம்ப அழகா இருக்குன்னு பாராட்டியிருக்காரு. எனக்கும் பிடிச்சிருக்கு சார்னு கமுவும் சொல்லியிருக்காரு. விக்கல்ஸ்க்கு எப்பவுமே வார்டன் parvathy தான் பிரச்சனை, கரெக்டா அப்படின்னு கேட்டிருக்காரு விஜய் சேதுபதி. viyana நான் எல்லா டீச்சருக்கும் ரொம்ப இரிட்டேட் பண்ணியிருக்கேன், வம்பு இழுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. gana vinoth நான் FJ-வை ரிஜெக்ட் பண்ணிட்டேன், ஏன்னா அவர் டாஸ்க்லேயே இல்லை. bigboss ஒரு அற்புதமான வாய்ப்பு, அதை வேஸ்ட் பண்ணாதீங்க. இனிமே டாஸ்க்கு கொடுக்கும்போது ஸ்கிரிப்டையும் சேர்த்து கொடுத்துறவான்னு விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு. உங்களுக்கு மொட்டை கடுதாசி கூட எழுத தெரியல, இப்ப ஸ்டோர் ரூம்ல பேப்பர் பென் இருக்கு, யாரை பத்தியாவது மொட்டை கடுதாசி எழுதுங்க, நாளைக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருக்காரு விஜய் சேதுபதி. இப்போ கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாம் விஜய் சேதுபதி சார் சொன்ன மாதிரி மொட்டை கடுதாசி எழுதிட்டு இருக்காங்க. எழுதி முடிச்ச பேப்பரை கன்ஃபெஷன் ரூம்ல இருக்க பாக்ஸ்ல போட சொல்லியிருக்காரு bigboss. ஸோ அந்த லெட்டர்ஸை விஜய் சேதுபதி நாளைக்கு படிப்பாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நோ எலிமினேஷன், ஸோ நாளைக்கு கண்டிப்பா எலிமினேஷன் இருக்கும். அப்படி எலிமினேஷன் இருந்தா யாரு bigboss வீட்டை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.